வேலை செஞ்சால் சும்மா இருந்தால் தான் வலிக்கும், வேலை செஞ்சால் ஒன்றும் ஆகாது.
அப்படியா? இப்போ இருக்கிற 30 வயசு 25 பசங்களுக்கே முதுகு வலி வருது.
அது ஏதோ வரக்கூடிய மூட்டு வலி புது வலி வருது.
ஆ ஆ ஆ.
அந்த காலத்தில் ஒன்றுமே கூழ் வர சோறு 100 வயசு வரைக்கும் இருந்தா.
ம் ம்.
இப்போ நாளைக்கு இட்லி நேரத்தாக பண்ணிட்டு போகிறோம். எங்கே நேரங்க?
என்ன தாத்தா, என்ன வயசாகுது உங்களுக்கு?
75.
75 வயசாகுதா? என்ன விவசாயம் போட்டிருக்கீங்க இங்க? என்ன போட்டிருக்கீங்க?
மிளகா.
ஆ
மிளகா, அது கத்திரி செடி.
ஆ. எப்பவுமே இங்கே இது உங்கள் நிலமா?
ஆ.
உங்கள் நிலமா?
ஆ, நான் ரொம்ப செஞ்சு நாங்கள் வந்து சொந்தக்காரன்.
ஆ சரி, திண்டிவனமா? நீங்கள் சொந்த ஊர் திண்டிவனமா?
ம்.
எவ்வளோ வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நான் 30 வருஷமாக வரேன்.
அப்படியா? உங்களுக்கு உடம்பு இப்போ குனிஞ்சிலாம் வேலைலாம் செய்கிறீங்களே?
உடம்பு என்ன ஆகுது?
ம்.
வேலை செஞ்சால் சும்மா இருந்தால் தான் வலிக்கும், வேலை செஞ்சால் ஒன்றும் ஆகாது.
அப்படியா? இப்போ இருக்கிற 30 வயசு 25 பசங்களுக்கே முதுகு வலி வருது.
அது ஏதோ வரக்கூடிய மூட்டு வலி புது வலி வருது.
ஆ ஆ ஆ.
அந்த காலத்தில் ஒன்றுமே கூழ் வர சோறு 100 வயசு வரைக்கும் இருந்தா.
ம் ம்.
இப்போ நாளைக்கு இட்லி நேரத்தாக பண்ணிட்டு போகிறோம். எங்கே நேரங்க?
ஆமாம், நல்லா சத்தாக சாப்பிடணும்.
அந்த காலம் சாப்பாடு கூட்டம், அது மருந்து வேலையிலேருந்து ஊற்று மருந்து.
ம் ம் ம். இது இப்போது
என்ன வயசாகுதுன்னா 25 வயசு அது முத்தி வயசான்.
ஆ.
என்ன பண்ணுறது?
ஆமாம், உழைக்கணும், அந்த மாதிரி உழைக்கணும். இப்போது இது எத்தனை ஏக்கர்? இது எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
இது ஒரு ஏக்கரா.
ஒரு ஏக்கரா?
ஒன்று இருக்கு. அது ரெண்டு பேர் பார்க்க, அது அண்ணன் தான் தம்பி.
ம் ம் ம்.
அது கரப்பாக்குதா?
ம்
இது ஊரை பவுண்டு விட்டாங்க புறம்போக்கு.
ம் ம்
அந்த எந்த பூரா பவுண்டு விட்டாங்க பூரா.
ம் ம்.
அதை அவங்க வச்சு விட்டாங்க. இந்த சர்வீஸ்க்கெல்லாம் வாங்கிட்டாங்க போய்.
ஆ. இப்போது இது எப்பவுமே நீங்கள் இந்த மிளகா தான் போடுவீங்களா இங்கே?
ஆ.
மிளகா மட்டும் தான் போடுவீங்களா? மிளகா.
மிளகா வெள்ளை செடி போடலாம். ஆனால் அங்கே போனோம் கந்தண்டா கிணறு அங்கே இருக்குது.
ம் ம் ம். லாபம் தருதா?
ஆ.
லாபம் தருதா?
ஆ, நல்ல லாபம் அது. பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
பச்சை எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
நல்ல லாபம் அது.
ஆ. எவ்வளோ இப்படி மூட்டை கணக்கில் விற்பீங்களா? மூட்டை?
ஆ, மூட்டை கிலோ கணக்கு.
ம். கிலோ எவ்வளோ கடையில் கொடுக்கணும்?
75 75 போவோம், 50 போவோம்.
ம்.
ஒரு வாட்டி 100 ரூபா போச்சு.
ஆ.
நல்ல ஒரு பச்சை மிளகாய்.
ஓ.
பச்சில காயில் அறுத்தணும்.
காலியாக தரணும். எப்படி ஒரு செடி வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
இது பங்குனியா?
ம்.
மாசி, சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி வரைக்கும்.
புரட்டாசி வரைக்கும் இருக்கும். ஆ, இப்போ இந்த மிளகா முடிஞ்சதுக்கப்புறம் என்ன போடுவீங்க?
மழை நாள்லாம் வரையும் அதான் சார், அடுத்த வரையும் போக நெல் போயிடுது.
ம். தண்ணி பிரச்சனைலாம் இல்லைல்ல தாத்தா?
தண்ணியெலாம் கிணறு அப்போ போகுது, அங்கேருந்து வரும். பைப் போட்டு அங்கேருந்து வருது.
ஆ ஆ ஆ.
சவுக்கெல்லாம் அங்கேருந்து வருது.
ம். இப்போது ஒரு காலத்தில் இந்த இடம்லாம் எவ்வளோ பெரிய விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்குது?
ஆ ஆ.
ஃபஸ்ட்டு எப்படி பண்ணியிருந்தாங்க விவசாயம், இங்கே இப்போ எப்படி?
விவசாயம்னா பூரா பிளேட் ஆகி போச்சு.
ஆ.
எல்லாம் பயிர் வச்சு தான் தர்பூசணி போடுவாங்க, எல்லாம் பிளேட் ஆகி போச்சு.
ம்.
இப்போ அந்த பக்கம் இருக்கு வந்து கத்திரிக்காவா? ம்.
இது கச்சேரி,
ம்.
அது மிளகா, இது மிளகா, அது குண்டு மிளகா வீட்டுக்காகும்.
சரி சரி. ஆ. ம். ம்.
இது பச்சை மிளகா.
ம். நீங்கள் இன்னும் என்ன சாப்பிட்றீங்க தாத்தா?
ஆ,
அப்போ அந்த காலத்தில் சாப்பிட்றதா சாப்பிட்றீங்களா? இப்போ என்ன சாப்பிட்றீங்க?
இப்போ ஏன் இப்போ கூழ் ஏது இட்லி?
ஆ.
அந்த காலம் கூழ் வர சோறு.
ம்.
இப்போ ஏது வர சோறே பார்க்க முடியல.
ம். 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 இப்போ அரிசி தான், அரிசி சோறு தான்.
அரிசி தான், அந்த ரேஷன் அரிசி, அந்த அரிசி அதுதான் முக்கியம்.
ம். ம். ம்.
இல்லை கால் இல்லை.
ம்.
அந்த காலம் கூழ் வர சோறு உடம்புக்கு நல்லது.
ம். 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 ம்.
பால் தயிர் மோர்.
ம்.
இப்போ யார் இருக்கிறான்? 4 இட்லி அது போகிறோம்.
ம். <laughs> உங்கள் மனைவி இருக்காங்களா?
வேண்டாம். யார் காசு வச்சாங்க
யார் கூடலாம் யார் இருக்கா? பசங்க இருக்காங்களா?
கூட இல்லை, பையன் மாமியோட போட்டான்.
ம். ம். ம்.
செய்யூரில் பொண்ணு கேட்டாங்க, 3 மாதத்தில் போயிட்டு கேட்டு சரி போடான்னு விட்டான்.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
இங்கெல்லாம் சொந்தக்காரங்கெல்லாம் தண்ணி ஓட விட்டு சாப்பிட்டு இங்கே தான் இருக்கிறான்.
ஆ. உங்களுக்கு இது திருப்தியாக இருக்கா விவசாயம் பண்ணுறது, இல்லைன்னா இந்த சின்ன இடம் அப்படின்ற மாதிரி?
ஆ, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ. ம்.
களை மோட்டரில் தண்ணி பாசனா களை கொத்தனா சரி. 4வது களை
ம். காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க?
காலை 7 மணிக்கு வருவோம்.
எழுந்துக்கிறது காலையில் எழுந்துக்கிறது எத்தனை மணிக்கு?
5 மணி வந்துடுவேன்.
5 மணிக்கேவா?
ஆ,
நைட்டு தூங்குறது
தூங்குறது 8, 9 ஆகும்.
கரெக்டாக இன்னும் அந்த 8:30லாம் தூங்கிடுவீங்க.
சாப்பிட்டு காலை டீ சாப்பிட்டு காலையில் வந்துடுவோம் 7 மணிக்கு.
ம்.
இதோட 6 மணிக்கு வரும்.
ஆ. விவசாயத்துக்கு இப்போ நிறைய விவசாயம் குறைஞ்சி போச்சு.
ம், விவசாயம்லாம் கிடையாது இப்போ ரொம்ப.
நிறைய பேர் வந்து விவசாயத்துக்கு வந்து, ஆமாம், விவசாயம் கிடையாது. நீங்கள் என்ன?
அதாவது இந்த கோட்டூர்லேருந்து இங்கே தான் பயிர், கீழ்கோட்டூர்லேருந்து ஃபுல்லாக அது பூரா பிளாட்டு.
ம். ம். ம்.
கண்டிகை நெல்லம்பாக்கம் பூரா பிளாட்டு.
ம்.
அதெல்லாம் கொஞ்சோண்டு காய வைக்கும்.
ம்.
நெல்லம்பாக்கம் கத்திரிக்காய் பேர் போனது
ம். ம்.
பூரா பூரா ஆகிப்போச்சு.
ம். நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த விவசாயம் தான், அதை விட்டு போக மாட்டீங்க.
வேறு என்ன தான் தலைமையில் தான் வருது.
ம்.
காய் அறுத்தா தாம்பரம் அனுப்புவோம் சீட்டு கட்டி.
ம்.
மேலே இங்கேயே வரும்.
ம்.
சீட்டு கட்டோம்னா காய் அறுத்து அதோட அதை அறுத்திங்கன்னா இந்த பயிர் இருக்குது.
பயிர் போட மாட்டீங்களா?
ஆஹா, நெல் பயிர் அது போகுது.
நெல் பயிர். ம்.
அது அங்கே கிணத்து, அங்கே இருக்குது கிணறு, அங்கே இருக்குது பயிர்.
ம். ம். ம்.
இப்போதான் அறுத்து 15 நாள் ஆகுது.
ம். இது மிளகா செடி எங்கே வேணால் வளருமா தாத்தா?
இவ்வளோ
ம். தண்ணி விடுறதெல்லாம் எப்படி அதுக்கு?
தண்ணி வாரம் ஒரு தண்ணி விடும்.
இப்போ நான் தோட்டத்தில் வந்து மிளகா செடி வளர்க்குறேன்னு வைங்களேன்.
அதாவது இப்போ நீ விட்டோம்னா அடுத்த வாரம் அந்த மணி தாங்காது.
ம். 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 அது காயாக இருக்கும் போதே பறிச்சிடணும். ம்.
நல்லா மனுஷன் மிளகா
ம்.
பச்சை மிளகா விளைவிச்சு வரும்.
ம். ம். ம்.
கொண்டாட்டம் ஒரு நாளைக்கு அறுத்து சீட்டு கட்டாமனா கிலோ கிலோ கணக்கு.
ம். விதை எப்படி எடுக்கிறீங்க?
இதில் எடுத்துக்க வேண்டியதான்.
இதுலயே. இப்போ மிளகால நிறைய வகை இருக்குல்ல?
இதுலேயே காய் அறுத்து பழுத்து போய் அறுத்து காய் வச்சு எடுத்துக்க வேண்டியதான்.
ம். சரி தாத்தா.
நல்ல மிளகாய் பார்த்து வச்சு வச்சான்.
ம். சொல்லுங்க பசங்களாம் சொல்லுங்க. எல்லாம் செல்ஃபோனில் வந்து மூழ்கிட்டு இப்போ நீங்கள் 75 வயசாகுது.
<laughs>
இந்த வெயிலில் வந்து நீங்கள் குனிஞ்சி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
என்ன பண்ணுறது, வேறு என்ன பண்ணுறது, வேறு வழி கிடையாது.
ஆமாம். காலையில் பசங்களெல்லாம் வந்து சுறுசுறுப்பாக எழுந்துக்கிட்டு உங்களை மாதிரி எழுந்தாங்க. நைட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் போய்.
இப்போ இருக்கிற பசங்க ஒன்றும் சொல்லாத, அது காலம் மாறி போச்சு.
ம்.
கனி போகலாம், மோட்டரோட போகலாம். அது அந்த காலம் பாடுபட்டாங்க. ஏற்றம் ஏற்றாங்க, கவலை வச்சானுங்க அந்த காலத்தில்.
ம்.
இப்போ மோட்டரோட எவன் போகிறான்?
ம்.
நீ போ நான் போகலாம்.
ம்.
அதான் ஒரு வச்சுருக்கான். இப்போ எங்கே இருக்கிறான்?
ம்.
அந்த காலம் வேறு தான். அந்த சூதுவாதம் கிடையாது அப்போல்லாம்.
ம்.
ரெண்டாம் கேட்டான் சூதுவாதம் கிடையாது.
ம். ம்.
இப்போ என்ன என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிட்லாமா, தாலி இப்படி பண்ணிக்கிறானுங்க. அந்த காலத்தில் சூதுவாதம் கிடையாது.
ம். சூதுவாது கிடையாது. ஆமாம்.
சூதுவாது கிடையாது. அண்ணா தம்பியா.
ம்.
இப்போல்லாம் வேதகம். நீ கொஞ்சம் வெள்ளையாக துணி கட்டி முடியலாம், வச்சா ஆள் கொஞ்சம் மாதிரியாக போகிறா இருப்பான்.
ம். ம்.
அது பொறாம.
ஆமாம். பொறாம அதிகமாயிருச்சு.
இதை அவன் காசை நினைக்க மாட்டான்.
ம்.
நேற்று இப்படியே கந்தாரு வச்சா வேஸ்ட்டு வச்சா வெள்ளையாக போகிறா வச்சான்.
<laughs>
போய் பின்னால் சொல்லுவான். அது அவனுக்கு தான் கெடுதலை.
ம். ம். ம்.
அவன் திறமை சம்பாதிக்கிறான், இங்கே போகிறான். உனக்கு என்ன என்ன கேட்குறான்?
ம். ம். சரி சரி தாத்தா. சரி சரி தாத்தா. உங்க ஆமாம் ஆமாம், லீவ் இன்னைக்கு.
இன்னைக்கு இல்லையா? ஆ
இந்த வயசுலேயும் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
என்ன? ம்
அதுவும் நீங்கள் வந்து அது அலுப்பு தெரியாமல் கஷ்டப்படுறீங்க. அந்த அலுப்பு தெரியாமல்.
ஆமாம், தெரியாது.
சந்தோஷம்.
சும்மா இருந்தால் தான் வெறுப்பாக இருக்கும்.
ம்.
ம்.
சரி தாத்தா.